திருமகள் உலாவும் இருபுய முராரி திருமருக நாம பெருமாள்கான். திருமகள் உலாவும் இருபுய முராரி திருமருக நாம பெருமாள்கான். ஜகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள்கான். ஜகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள்கான். ஜகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள்கான். மருவும் அடியார்கள் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள்கான். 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 மணி தரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்கான். மணி தரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்கான். அருவரைகள் நீர் பட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள்கான். அருவரைகள் நீர் பட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள்கான். அரவு பிறை வாரி விரவு ஜடைவேணி அமலர் குருநாத பெருமாள்கான். அரவு பிறை வாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள்கான். இருவினையிலாத இருவினையிலாத தருவினை விடாத இமயவர் குலேச பெருமாள்கான். இருவினையிலாத தருவினை விடாத இமயவர் குலேச பெருமாள்கான். இருவினையிலாத தருவினை விடாத இமயவர் குலேச பெருமாள்கான்.
இருவினையிலாத தருவினை விடாத இமயவர் குலேச பெருமாள்கான். இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே. இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே. இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே. மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள்கள். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள்கள். மணி தரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்கான். மணி தரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்கான். மருவு கதிர்காம பெருமாள்கான். மருவு கதிர்காம பெருமாள்கான்.
கதிர்காமத் திருப்புகழ், ஹம்சத்வனி ராகம், ஆதிதாளம், திஸ்ரகதி.
அழகின் மாறு மாறாத கலதி பூத வேதாளி அடவில் ஞாடி கோமாளி அரமிய. கலதி பூத வேதாளி அடவில் ஞாடி கோமாளி அரமிய. அழிவு கோழி நானாது புழுகு பூசி வாழ் மாத அருளில்லாத தோடாய மருளாகி. புழுகு பூசி வாழ் மாத அருளில்லாத தோடாய மருளாகி. பலகலாக்கலா மேரு மலைக்கலாச்சலாதீஷ் பருவ மேகமேதாரு பெனையாது. மலைக்கலாச்சலாதீஷ் பருவ மேகமேதாரு பெனையாது. யாது பரிபுராத மாபாத பரிசை பாடி ஓயாத பரிசு தேடி மாயாத படி பாராய். பரிசை பாடி ஓயாத பார இலகு வேலை நீழ்வாட எரிக்குள் வேலை மாசூர் எரியும் வேலை மாறாத திரள் வீர. இலகு வேலை நீழ்வாட எரிக்குள் வேலை மாசூர் எரியும் வேலை மாறாத திரள் வீர. இமயமாது பாகீரதி ரதி பாலக சாரல் இறைவிதான் மார்வேட சுதை பாக. இமயமாது பாகீரதி ரதி பாலக சாரல் இறைவி காண மார்வேட சுதை பாக. கலகவாரி போல் மோதி படவையாறு சூஷிர் கதிர காமமூதூர் இளையோனே. படவையாறு சூஷிர கதிர காமமூதூர் இளையோனே. கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. யாதும் பரிவுராத மாபாத பரிசை பாடி ஓயாத பரிசு தேடி மாயாத படி பார. வரிசை பாடி ஓயாத பரிசு தேடி மாயாத படி பார. கனக நாடு வீடாய கடவுள் யானை வாழ்வான கருணை மேருவே தேவ பெருமாளே. கருணை மேருவே தேவ பெருமாளே.
திருப்புகழ். உடுக்கத் துகில் வேணும், நீள் பசி அவிக்க கனபானம் வேணும், நல் ஒளிக்கு புனல் ஆடை வேணும். உடுப்பதற்கு ஆடை வேண்டும், பெரும் பசியை தணிப்பதற்கு நிரம்ப பருகும் உணவு வேண்டும், தேகம் நல்ல ஒளி தருவதற்கு குளிக்க நீரும் உயர்ந்த ஆடையும் வேண்டும், மெய்யுறு நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும், உள் இருக்கச் சிறு நாரி வேணும், ஓர் படுக்கத் தனி வீடு வேணும். இவ்வகையாவும் கிடைத்து உடலில் ஏற்பட்ட நோய்களை ஒழிப்பதற்கு பரிகாரம் வைத்தியம் வேண்டும், வீட்டில் இருப்பதற்கு இளம்பெண் மனைவி வேண்டும், படுப்பதற்கு ஒரு தனி வீடு வேண்டும். இவ்வாறாக சௌகரியங்கள் எல்லாம் கிடைக்கப்பெற்று கிரகவாசியாகி அம்மயக்கக் கடலாடி நீடிய கிளைக்குப் பரிவாரனாய் உயிர் அவமே போம்.
இவையெல்லாம் கிடைக்கப் பெற்று குடும்பத்தனாகி அந்த இல்லறம் என்னும் மயக்கக் கடலிலே திளைத்து ஊடாடி பெருத்த தனது சுற்றத்தார்களை பரிபாலிப்பவனாக இருந்து இறுதியில் உயிர் வீணாக கழிந்து போகும். அதனால் இறைவா, நீ கிருபை சித்தமும் ஞான போதமும் அழைத்துத் தரவேணும் ஊழ்பவகிரிக்குள் சுழல்வேனை ஆளுவது ஒரு நாளே. கிருபை சித்தத்தையும் கருணை உள்ளத்தையும் ஞான போதமும் ஞான நிலை அறிவையும் என்னை அழைத்து தர வேண்டும். ஊழ்வினைப்படி பிறப்பு என்கின்ற மலைச்சூழலில் சுழலுகின்ற என்னை அங்கனம் ஆண்டருளும் நாளும் ஒன்று உண்டோ? ஆண்டருளும் நாள் கிடைக்குமா? குடக்குச் சில தூதர் தேடுக, வடக்குச் சில தூதர் நாடுக, குணக்குச் சில தூதர் தேடுக என மேவி. மேற்கே சில தூதர்கள் தேட வேண்டும், வடக்கே சில தூதர்கள் தேட வேண்டும், கிழக்கே சில தூதர்கள் தேட வேண்டும் என மேவிவித்து அனுப்பிவித்து, குறிப்பில் குறி காணுமாருதி இனி தெற்கொரு தூது போவது குறிப்பிற் குறி போன போதிலும் வரலாமோ? குறிப்பினாலேயே குறித்த பொருளை காணவல்ல மாருதி ஹனுமார் இனி தென்திசைக்கு ஒரு தூதனாக போக வேண்டியது. சொல்லி அனுப்பும் குறிப்பு விவரத்தின்படி குறித்த பொருள் கிட்டுதல் தவறிப்போன பொழுதிலும் திரும்பி வீணே வரலாமோ? வருதல் நல்லதல்ல என்று சுக்ரீவன் சொல்லி அனுப்ப, அடி குத்திரகாரராகிய அரக்கர்க்கு இளையாத தீரனும் அலைக்கு அப்புறமேவி மாதுரு வனமே சென்று சுத்த வஞ்சகர்களாகிய அரக்கர்களிடம் தோற்று இளைக்காத தீரனாக கடலை தாண்டி அப்புறம் இலங்கைக்குச் சென்று சீதேவி மாது இருந்த அசோகவனத்தை அடைந்து அருள் பொற் திருவாழி மோதிரமளித்து உற்றவர் மேல் மனோகரமளித்து கதிர்காமமேவிய பெருமாளே. ஸ்ரீ ராமபிரான் தந்தருளிய பொன்னாலாகிய அழகிய மோதிரத்தை சீதைக்கு அளித்துற்றவராகிய அனுமாருக்கு அன்புடன் அனுகிரகித்து கதிர்காமத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, ஊழ்வினைப்படி பிறப்பு என்கின்ற மலைச்சூழலிலே சுழலுகின்ற என்னை ஆண்டருளும் நாளும் ஒன்று உண்டோ? சீதையை தேட வடக்கு திசைக்கு சதவலியையும், கிழக்கு திசைக்கு வினகனையும், மேற்கு திசைக்கு சுசேனனையும், தெற்கு திசைக்கு ஹனுமார், ஜாம்பவான், நீலன், அங்கதன் முதலானோர்களையும் சுக்ரீவன் அனுப்பினான். வடக்கு, கிழக்கு, மேற்கு மூன்று திசைகளில் சென்றவர்கள் தேடிக் காணாமல் ஒரு மாதத்துக்குள் திரும்பினார்கள். தெற்கே சென்றவர்கள் தேடிக் காணாது ஜடாயுவைப் போல நாம் இறப்பதே நன்று என பேசிக் கொண்டபோது ஜடாயுவின் தமையன் சம்பாதி இதை கேட்டு ராவணன் சீதையை கொண்டு போன விவரத்தை கூற ஹனுமார் சீதையின் இருப்பிடத்தை அறிந்து கடலை தாண்டி இலங்கையில் சீதையை கண்டார் என்பது வரலாறு. இந்த பாடலை பாராயணம் செய்தால் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்த பலன் என்று ஆன்றோர் கூறுவர். எதிர் இயலாத பக்தி கதிர்காம திருப்புகழ்.
கதிர்காமம் இலங்கையில் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள வரலாற்று புகழ்மிக்க கந்தன் ஸ்தலமாகும். இலங்கையில் உள்ள அனைத்து மதத்தினரும் வழிபடும் திருக்கோயில். விநாயகர், கதிர்காம கந்தன், தெய்வயானை, வள்ளி என ஒவ்வொருவருக்கும் தனித்தனி ஆலயங்கள் உள்ளன. கந்தவேள் ஜோதி வடிவில் வணங்கப்பெறுகிறார். சிலை எதுவும் கிடையாது. திரைக்குத்தான் தீபாராதனை. கதிர்மலையிலும் கோயில் உள்ளது. வேல் வழிபாடு நடைபெறுகிறது. மாணிக்க கங்கை நதி மிகவும் சிறப்புடையது. கைலைமலை, திருக்கோணமலை ஆகியவற்றுடன் நேராக வைத்து எண்ணத்தக்கது கதிர்காம மாமலை. கதிர்காமத் திருப்புகழ். எதிர் இலாத பக்தி தனை மேவி, இணையில்லாத பக்தி நிலையை அடைந்து, இனிய தாழ் நினைப்பை இருபோதும், இனிய உனது திருவடிகளின் நினைப்பை காலை மாலை இருபோதிலும், இதயவாரிதிக்குள் உறவாகி, எனது இதயம் நெஞ்சம் என்னும் கடலிலே உறவு பூண்டு எனதுளே சிறக்க அருள்வாயே. அத்திருவடிகள் எனது உள்ளத்தே சிறந்து விளங்க அருள்வாயே. கதிரகாம வெற்பில் உறைவோனே, கதிர்காமமலையிலே உறைபவனே, கனகமேரு ஒத்த புய வீரா, புன்மய மேருமலைக்கு ஒப்பான புய வீரனே, மதுர வாணி உற்ற கடலோனே, இனிமிதரும் நாதம் பொருந்திய கடல்களை உடையவனே, அல்லது இனிய சரஸ்வதி தியானித்து வணங்கும் கடலோனே, வழுதி கூன் நிமிர்த்த பெருமாளே, பாண்டியனது கூனை நிமிர்த்தின பெருமாளே, உனது திருவடிகள் எனது உள்ளத்தே சிறந்து விளங்க அருள்வாயே.